அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்தா உன் செலவு துணி.
இந்தாங்க ஜர்தா பீடா.
ராணி, நான் செலவு துணி நீட்டேன், நீ சரிதா பீடா நீட்ட.
மொத்தத்துல நம்ம ரெண்டு பேருமே நீட்டுறோம்.
ஆஹா, என்ன பத்தி நீ ரொம்ப நீளமா புரிஞ்சு வச்சிருக்க.
எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
எனக்கு கொடுத்த அண்டர்ஸ்டாண்டிங். அதனாலதான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது உங்ககிட்ட ஒண்ணு இருக்கு, அதை என்ன கொடுக்குறியா?
அப்படி என்ன என்கிட்ட இருக்கு?
சிறுசுதான், தும்மா துண்டு, ஒரு கையாகலாம். உன்னுடைய இதயத்தை கேட்கிறேன். மத்தவங்களுக்கெல்லாம் நீ வீடு வாடகைக்கு விடுற, உன்னுடைய இதயத்தை எனக்கு வாடகைக்கு விடக்கூடாதா? ஐ மீன் என்ன லவ் பண்ணக்கூடாதா? ஏன்
நீங்க என்ன லவ் பண்றது தப்பு இல்ல. எனக்கு சாயந்தரம் கண்ணு தெரியாது, மாலை கண் வியாதி. இப்ப நீங்க அழுவுறீங்க?
உனக்கு மாலை கண் வியாதி, எனக்கு மாலை வாய் வியாதி. ஐ மீன் சாயங்காலம் எனக்கு பேச வராது.
சாயந்தரம் ஆனா பேச வராதா? இது என்னங்க புது மாதிரி வியாதியா இருக்கு?
நாட்டுல எத்தனையோ புது வியாதி, அதுல ஒண்ணு தொத்திருச்சு. வாட்டுடு வாட்டுடு வாட்டுடு.
Don't worry, don't worry, I will help you.
எனக்கு ஹெல்ப் பண்ண நீ யாரியா?
My name is Rajappa, coming from Ooty Malayappa.
Sir, எங்க பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த பியூட்டிக்கு கண்ணு தெரியாது, இந்த பிரதருக்கு பேச வராது. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணணும். அதானே?
நான் லவ் பண்றேன், அதுக்கு ரூட் சொல்லுங்க.
நிறைய பீட்ரூட் இருக்கு.
ஐ மீன் வழிய சொன்னேன்.
வழி மீன்ஸ் வே.
யா,
அது கொஞ்சம் இரு, நீ வாமா.
இங்கே சொல்லியா?
இங்கே சொல்லவா? மிஸ்டர் இடியமேன், என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரகாசமா தெரியுது.
சொல்லுங்க பிரதர், அந்த வழியா நடக்கிறேன்.
கண்டிப்பா நடக்கணும்.
கண்டிப்பா நடப்பேன்.
இந்த பொண்ணை மறந்துரு.
ராஜப்பா, வீடு விஷயம் என்னாச்சு?
பிரதாப்ப, நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல, எல்லாம் கச்சடா கிராக்கியா இருக்கு. பிரதாப், அது என்ன படி? எவனோ நம்ம ஊர்க்காரனா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அங்க போய் காப்பி குடிச்சுக்கிட்டே விசாரிப்பவா.
ஐயோ, இவன் இங்கேயும் வந்துட்டானுளா?
சார், உங்க ஊரு நீலகிரியா?
இல்ல, கிருஷ்ணகிரி.
எது இந்த அடிக்கடி கிழியுமா அந்த கிருஷ்ணகிரியா? அது இருக்கட்டும், இங்க வாடகைக்கு இடம் கிடைக்குமா?
வாடகைக்கு கிடைக்காது, விலைக்கு கிடைக்கும்.
இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குதே.
உலகத்துல ஒருத்தர் மாதிரி 9 பேருக்கு குரல் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆஹா, அது எனக்கு தெரியாது. 9 மாதிரி ஒரு குரல் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை இப்ப நேரடியா பாக்குறேன். ஆமா, ஏன் சார் முகத்தை மூடிக்கிட்டே பேசுறீங்க?
இன்னைக்கு முகமூடி விரதம், எந்த கன்றாவையும் நான் கண்ணால பாக்குறது இல்ல.
ரொம்ப வசதியா போச்சு, சாப்பிட்டு பணமே கொடுக்காம போயிடலாம்.
ராணி, இந்த வெத்தலையை பார்த்தா ஓ ஞாபகம் தான் வருது.
அப்போ சுண்ணாம்ப பார்த்தா
அது உனக்கு தானே தெரியும்.
கருப்பட்டி செட்டப்பா பண்ணிக்கிட்டு இருக்க. இத வர அரே बहुत अच्छी लो एंगल है, टॉप एंगल भी बहुत अच्छी है। ट्राली
என்னது கிழிஞ்ச ட்ரௌசர் போட்டிருக்கா, விரல் வழியா உத்து பாக்குறானே.
मैंने प्यार किया, हम किसी से कम नहीं, हमारा तुम्हारा तुम कन्नी मारा, दूर लड़की है।
என்னங்க என்ன சொல்றாரு இவரு?
அதாவது இந்த உலகத்திலேயே நம்மள மாதிரி ஜோடி யாருமே இல்லையா, அத சொல்றாரு.
तू चुपचाप கச்சடா ஃபெலோ. மேடம், நம்மள என்ன சொல்றான்னு தெரியுமா? நிம்மல் ரொம்ப அழகா இருக்கிறான், நிம்மளே நம்ம சினிமா ஸ்டார் ஆகிறான்னு சொல்றான்.
நான் சினிமா ஸ்டாரா? நடிகை அவருக்கு என்ன சார் பண்ணணும்?
அதுக்கு நீ ஒண்ணும் பெருசா பண்ண வேண்டாம், எல்லாம் நம்மள் பாத்துக்கிறான். நீ கொஞ்சம் மூவ் பண்ணு வா. ஒரு 2 டான்ஸ் மூவ்மெண்ட் ஓட்டா இந்தியாவே கலக்கிடலாம்.
எந்த மாதிரி டான்ஸ் சார்?
தோ சொல்றேன், ரெடி 1 2. அஜிக்கு அமுக்கு அஜிக்கு அமுக்கு. Come on come on come on.
ஏங்க இது என்ன டான்ஸுங்க?
அஜிக்கு அமுக்கு. Come on come on, get ready get ready. 1 2. அஜிக்கு அமுக்கு அஜிக்கு அப்படி அமுக்கு.
கையடியா.
நம்மளுக்கு இந்த லடுக்கிய ரொம்ப புடிச்சி போச்சு. நாளைக்கே டான்ஸ் பிராக்டிஸ் ஆரம்பிக்கிறோம். ஹோட்டல்ல ரூம் அடிக்கட்டுமா?
ஹோட்டல் ரூம் எதுக்கு? வீட்லயே வச்சுக்கலாம்.
அப்ப வீட்டுல பெட் இருக்குதா?
பெட் எதுக்கு?
பாம்பு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும்னா நாங்க சினிமால பெட் வச்சு தான் எடுப்போம், அதான் வசதி.
ஏன் சார் உங்ககிட்ட பாம்பெல்லாம் இருக்கா?
இருக்கு, ரூம்ல கூடியில வச்சிருது, நாளைக்கு வந்து காட்டு. ஆச்சுக்கு அப்படியே அமுக்கு.
என்ன மாஸ்டர் இது?
இதான் குரு வணக்கம். இதே மாதிரி நீ செய்ய கத்துக்கணுங்க.
என்ன அப்படி பாக்குற? இனிமே எல்லாமே அவர்தான், அவர் சொன்னதான் செய்யணும்.
நீ இப்ப ஒண்ணு செய்யணும், கதவை சாத்திட்டு வெளியே போய் நிக்கணும்.
என்னங்க? சரிங்க. அது மட்டும் முடியாது, நான் கட்டிக்கிற போறவன் இங்கதான் இருப்பேன்.
நீ பக்கத்திலேயே இருக்கணும்னா எல்லாத்துக்கும் அஜிக்காமுக்கு போடணும், ஓகேவா?
ஓகே.
நடுவுல ஏதாவது பேசுன உன்னை கொன்னுடுவேன்.
சரிங்க.
Ready, let us go to profession. Start.
அச்சக்கு ஏ அமுக்கு ஏ அச்சக்கு ஏ அமுக்கு ஏ அச்சக்கு ஏ அமுக்கு ஏ அச்சக்கு ஏ அமுக்கு ஏ அச்சக்கு ஏ அமுக்கு
ஜனக்கு ஜனக்கு தோடே பாயலு பஜயா. ராணி பெண் பண்ணு, ஒழுங்கா பெண் பண்ணு. ஓகே. ஜனக்கு ஜனக்கு தோடே பாயலு பஜயா. தோடே பாயலு பஜயா.
மாஸ்டர், பாம்பு டான்ஸ் கத்து கொடுங்க மாஸ்டர்.
ஏ அச்சக்கு ஏ அமுக்கு அச்சக்கு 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 அமுக்கு.
சே, இது வேணாம்.
டேய் அச்சப்பா,
எப்படி இருந்தது ஆச்சிக்கு அமுக்கு? டாய், இனிமே நான் தான்டா உனக்கு இல்ல.
வில்லனா கிழிஞ்ச துணி நாய.
யோ, நீ கொடுத்த நோட்டு செல்லாதியா?
ஏமா செல்லாது?
பெரிய ஓட்ட இருக்கியா?
உன் ஹோட்டல்ல போடுற வலையில கூட தான் ஓட்டை இருக்கு.
ஓட்டைய பத்தி நீ ஏன் பேசுற? அவன் ஏதோ நோட்டை கொடுத்தானோ வாங்கி போட்டோமான்னு இல்லாம.
மாமா உன் பொண்ண கொடு மாமா.
எந்த மாமாவை சொல்ற? கையில என்ன?
இது ஜாதி மல்லி, இது பிஸ்தா கலந்த அல்வா. யா நோ, இந்த பீடாகர் ராணி இல்ல, பீடாகர் ராணி அவ சாப்பிடுறதுக்கு.
நீ சாப்பிடுறதுக்கா? ஆஹா, பால் டீ குடிக்கிற வயசுல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, நேத்து ராத்திரி நான் ரதி நிர்வேதம் படம் பாத்தியா?
சார், நீங்க இந்த ஐயப்பனை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
சாமியே சரணா ஐயப்பா. ஐயப்பா மெயின் மேட்ருக்கு வாங்க.
அது ஒண்ணு இல்ல, இந்த இஸ்திரி போட்டு இருளப்பனும் பீடா கடை ராணியும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க. அதுக்கு தான் இந்த பூவும் அல்வாவும்.
அந்த ஆம்பளை பண்ணியும் இந்த பொட்ட நாயும் மீட் பண்ணி என்ன பண்ண போதான்?
ஏதோ ஹனிமூனுக்கு ஒத்திக்க பாக்குறாங்களாம்.
ஐ சி, ஹனிமூன் ஒத்திக. ராத்திரியானா அவளுக்கு கண்ணு தெரியாது, இவனுக்கு பேச வராது. பெப்ப பெப்ப ரூட்டு கிளியர்டி. பெப்ப பெப்ப
யாரு? இருளப்பன் சாரா? வாங்க வாங்க உட்காருங்க. என்ன வாசனை மூக்க தொலைக்குது? கையில என்ன மல்லிகை பூவா?
பெப்ப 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 பெப்ப
தலையில வச்சு விடணுமா?
ப ப
வச்சு விடுங்களேன். என்னங்க பூ போய் வாயில வைக்கிறீங்க?
ப ப
ஓ, அல்வாவா? என்னங்க சொல்றீங்க? அதுக்குள்ள மூடு வந்துருச்சா? இது வெறும் ஒத்திக்கதான், அத மறந்துடாதீங்க.
ப ப ப ப ப பம்பா ப ப ப ப ப பம்பா
என்னங்க வேணும்?
மம்மா பம்பா மம்மா பம்பா.
முத்த வேணுமா?
நிறுத்துறா. ஏண்டா வருஷம் பூரா விதை வச்சு பயிர் வச்சவன் நானு, நீ ஒரே நாள் அறுவடை பண்ணி பாக்குறியா? வெட்டி முடி வெட்டி.
என்னது இருளப்பன் குரல் மாதிரி இருக்கு?
இருள பந்தாண்டி
உங்களுக்கு பேச வராதுன்னு சொன்னீங்க.
ஏதோ உனக்கு சென்டிமெண்டா வரட்டும்னு அப்படி சொன்னேன். ஐயோ ஐயோ ஐயோ, நான் மட்டும் வரலன்னா இந்நேரம் குடும்பம் நடத்தி புள்ளையே பெற்றிருப்பான்.
எஸ் இருளப்பன்.
இது என்ன ராஜப்பா குரல் மாதிரி இருக்கு?
அமாட்டி கட்டு.
ராணி, நான் உன் மனசு தொட்டவன்.
ராணி, நான் உன் உடம்ப தொட்டவன்.
நான் உனக்கு இஸ்திரி துணியை தேய்ச்சி கொடுத்தவன்.
நான் உனக்கு அல்வா கொடுத்தவன்.
நான் உனக்கு சில்லறை கொடுத்தவன்.
நான் நோட்டை கொடுத்தவன்.
நான் அதை கொடுத்தவன்.
நான் இதை கொடுத்தவன்.
இதென்ன?
பூவு.
ஆஹா ராணி, இப்ப சொல்றேன் கேட்டுக்க. நாளை காலையில வருவேன். அவன் புருஷனா இல்ல நான் புருஷன்னு தெரிஞ்சாகணும். அத்து மீறி பாஞ்ச இஸ்திரி பெட்டி சூடா வச்சிருக்கேன், தேய்ச்சிருவேன் தேய்ச்சு.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
என்ன குழப்பம்?
நீங்க என் மனசை தொட்டுட்டீங்க, நீங்க என் உடம்ப தொட்டுட்டீங்க.
ஆமா ராணி.
கரெக்ட் ராணி.
நான் யார் பக்கம் கழுத்தை நீட்டுறது?
கழுத்தை அவனுக்கு நீட்டு உடம்ப நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ராணி, நான் தான் மனசு தொட்டவன், என்னத்த நீ கட்டிக்கிறணும்?
இல்லப்பா, மறுபடியும் மறுபடியும் அவளை குழப்பாத. நான் ஒரு ஐடியா சொல்றேன். உங்ககிட்ட ஒரு ரூபாய் காயின் இருந்தா கொடு.
ஓ இருக்க, இந்தா ஓடிரு.
முடிவை தெரிஞ்சுக்கிட்டு தான் போறேன். இருளப்பா, இதான் லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். இதுல பூவா தலையா போட்டு பார்த்து யார் அவ கழுத்துல தாலி கட்ட போறோங்கிறத முடிவு பண்ணிக்க போறோம். பூவா தலையா?
எனக்கு ரெண்டுமே வேணாம்.
இந்த லொல்லு மட்டும் தானே வேண்டாங்கிறது. ரொம்ப பேசுறேன், நானே அவளை ரேப் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஐயோ எனக்கு பூவு.
பூவா தலையா?
அட கடவுளே, மறுபடியும் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்களா?
Stop it, stand up. பொம்பளை அழுதா ஒப்பாரி, ஆம்பளை அழுதா கேப் மாறி. இது எனக்கு பிடிக்காது. ஒரு பொம்பளைக்காக ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போறது முட்டாத்தனம். சோ நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இரு.
சோ பிரதர் ராஜப்பா, உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு எனக்கு தெரியாம போச்சு. நீங்க உண்மையிலே ஜென்டில்மேன்.
என்ஜாய்.
இருங்க, நான் வாங்கி வச்ச புடவைய உங்க தங்கச்சிக்கு உங்க கையாலேயே கொடுத்துட்டு போங்க. <laughs>